மக்களை இப்ப பாத்தீங்கன்னா இப்ப மலைக்கு மேலே ஏறிட்டோம். இதுக்கு மேல காரு போகாது மக்களே. மேல நின்று பாருங்க, உங்களுக்கு இந்த காலையில காட்டின லேக்கெல்லாம் தெரியுதா? நாங்க இதுக்கு கிட்ட தான் காலையில நின்றோம். ஆனா இருட்டண்டபடி எங்களுக்கே பெருசா தெரியல. இதை பாத்தீங்கன்னா ஆனா இதால கொஞ்ச தூரம் நடந்து போகலாம் மக்களே. இந்த வெதருக்கு சரி வராது, கையெல்லாம் குத்துது. அதுவும் மேல போக போக இப்ப குளிரும். அப்ப நாங்க பாப்போம் சம்மர் டைம்ல பச்சும் சந்தர்ப்பம் கிடைக்குதாண்டு இந்த இடங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு. மக்கள் எங்க பாத்தீங்கன்னா அந்த மலை உச்சிக்கு வந்தேன்னு சொன்னால, அப்ப அதுல காரை நாங்க பார்க் பண்ணிட்டு பேசிட்டு இருந்தோமா. அப்ப இதால ரெயினும் இல்ல ரேமும் இல்ல, குட்டியா ஏதோ ஒன்று போனது. என்னன்னு வந்து பார்த்தா இந்தா தெரியுதா இந்த இடம். இந்த இடத்துல இருந்து ஒரு அது என்னன்னு சொல்றேன்னு தெரியல, குட்டி ரேமண்டே வச்சுக்கோங்களேன், ரெயின் ரெயின் குட்டி ரெயின் உண்டு. அது வந்து இதுல ஆக்களை ஏத்திட்டு இதா இதால இப்படியே மேல போகுது மக்களே. மேல ஃபுல்லா சினோ கொட்டி இருக்கு, அதுக்குள்ளால போகுது. அப்ப நாங்க இதுல கண்டிப்பா போவோம்னு சொல்லியிருக்கோம். போகலாம் மக்களே. மக்களே இதான் மக்களே டைமிங் வச்சுட்டு வந்துட்டு இதுதான் அந்த ஆஃபீஸ் ரூம் மக்களே. பாத்தீங்கன்னா தெரியும். இதுக்குள்ள போனா இது வந்து கவுண்டர் மக்களே. இதுதான் இது டிக்கெட் எடுத்துட்டு போகணும் மக்களே. இதுதான் உள்ள போறது மக்களே. இப்ப நாங்க உள்ள போய் ஏறி உட்கார போறோம் பாருங்க. மொப்ப அடிச்சுட்டு இருக்காரு. அப்ப நாங்க கேட்டு போகலாமண்டா, ஓகே பிரச்சனை இல்லை போகலாமண்டா. இதான் சொன்னேனே மக்களே, அந்த மக்களே இதான் மக்களே. நாங்க இதுலயும் ஏறி போகலாம். இப்படி மேலே போனா மேலேயும் இருக்குது. நாங்க படிக்கால ஏறி போய் மேலே ஏறி உட்காருவோம் மக்களே. இதுதான் நான் சொன்னேன்ல, குட்டி ஒரு ரெயின் பெட்டின்னு வச்சுக்கொள்ளுங்களேன், அப்படி இருக்கும். இதாலதான் நாங்க போக போறோம் மக்களை. இங்க பாத்தீங்கன்னா இப்ப எல்லாரும் வந்துட்டாங்க மக்களே. இதுதான் அந்த பாதை மக்களே. இப்ப நாங்க உள்ள ஏறி இருந்துட்டோம் மக்களே. பாத்தீங்கன்னா தெரியும் உள்ள எப்படிதான் இருக்கும். அப்படியே இன்னொரு ஃபேமிலி ஒன்று வந்திருக்கிறாங்க. இப்ப நாங்க ஏறி உள்ள இருந்துட்டோம். நாங்க கடைசி தொங்கல்ல இருக்கிறது என்னத்துக்கண்டா உங்களுக்கு வீடியோவில் எல்லாத்தையும் வடிவா காட்டலாம் அப்படின்றதுக்காண்டி இதுல வந்து நிக்கிறோம் மக்களே. இப்ப இன்னொரு ஏன் மக்களே ஒரு மாதிரி வண்டி எடுத்துட்டாங்க. வண்டி மெல்ல மெல்லமா மூவ் ஆயிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல வீடியோவில, ஆனா மூவ் ஆயிடுச்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
நான் இதை விட உங்களுக்கு போற முன் பக்கத்தையே காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வீடு. ஆனா நான் நினைக்கிறேன் இப்ப ஒரு சொட்டு தூரத்துல வீடு இருக்குண்டு. ஆ பாட்டி கிளம்பிட்டுது மக்களே. நாங்க இந்த இடத்துல தான் கார் வந்து பார்க்கிங் விட்டேன் காட்டுறேன். இந்த இடத்துல தான் விட்டேன் நாங்க. பன்னெண்டு மணிக்கு வச்சது மக்களே. ஒரு சிக்ஸ் ஹவருக்கு ஓகே, பிரச்சனை வராது. இந்த பாத்தீங்களா, இந்த இந்த ஒரே ஒரு வயர்ல தான் இந்த வண்டி மூவ் ஆயிடுச்சு இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும். நல்லா இருக்கு மக்களே. இதுல போகும்போது அனுபவம் நாங்க எதிர்பார்க்கல. திடீர்னு இதுல சரி சும்மா போயிட்டு வருவோம்னு பார்த்தா இதே பஸ் ஒன்று போச்சு. அப்ப என்னடா போகுதுன்னு பார்த்தா மேல போறது. ஆனா ஓகே மக்களே, என்ஜாய் பண்ண நினைச்சா எப்படியாச்சும் என்ஜாய் பண்ணிடணும் மக்களே. இதோட வீடுகள் முடிஞ்சுது மக்களே. இனி வீடுகள் இல்ல, ஃபுல்லா காடா தான் இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும். அந்த அதுலயே ஒரு வீடு ஒன்று இருக்கு. ஆனா அதுல ஆட்கள் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. பாப்போம், கிட்ட போய் பாப்போம் மக்களே. பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நார்மலா இதுல நம்ம போயிட்டு ரிட்டன் இந்த படி தெரியுதா, இந்த படியால நடந்து வந்தோம்னா டிக்கெட் அரைவாசி காசு. மேல போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுண்டா ஃபுல் காசு மக்களே. ஆஹ் ஏன் மக்களே, இந்த வீட்டுல ஆட்கள் இல்ல மக்களே, இது சும்மா ஒரு இதுதான் வந்து பார்த்தா தெரியும். ஆனா இதுல ரோடு போகுது, கார் தான் போகலாதா என்னன்னு தெரியல. நான் எங்களுக்கு பாதை காட்டல. ஓகே மக்களே, நானும் யோசிச்சுட்டு வந்தேன்னா என்னடா ஒரு பாதையா போகுது, அப்ப அங்க இருந்து வர்ற வண்டி எப்படி வரும்னு ரெண்டு மிடிப்படாதுன்னா பார்த்தா உங்களுக்கே தெரியுதா, அதுல ஒரு ரவுண்டா போட்டிருக்காங்களே, போற வண்டி ஒரு பக்கத்தால போகும், வர்ற வண்டி ஒரு பக்கத்தால வரும். அதுக்கு மேல மக்களே ஒரு பாலம் ஒன்று இருக்கு பாருங்களேன், என்ன அழகா இருக்குன்னு பாருங்களேன் மக்களே. சான்ஸே இல்ல மக்களே. நாங்களும் ரொம்ப கேப்பி மக்களே, இந்த ரெண்டு புள்ளிகளும் ரொம்ப கேப்பி மக்களே, சிரிச்சுக்கிட்டே வர்றாங்க. பாத்தீங்கன்னா இதுல சினோ எல்லாம் கொட்டி இருக்கு மக்களே, பார்த்தா தெரியும். என்ன மேல போக போக சினோதான் மக்களே. அங்க பாருங்க மக்களே, நான் சொன்னேன்ல எப்படி மேல இருந்து வர்றது வரும் அப்படின்னு. பாத்தீங்கன்னா தெரியுதா, ஒன்று அங்க இருந்து வருகுதா, நாம இங்க இருந்து போறோம். அப்ப நாம ஒரு பக்கத்தால போக அது ஒரு பக்கத்தால போற டைமிங் கரெக்டா இருக்கும். அவங்க அந்த டைமிங்கை வச்சுதான் இந்த இடத்த இப்படி வச்சிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா நாங்க இந்த பாலத்தால போக போறோம், அது வந்து மற்ற பக்கத்தால வருது, பார்த்தா தெரியும்.
மக்களே. ரெண்டு வந்து ஒன்றோட ஒன்று இடிபடுற மாதிரியே இருக்கும், ஆனா இடிபடாது, அது பாட்டுக்கு மற்ற பக்கத்தால போய்கிட்டே இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பாலம் வந்து மக்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மக்களே, நான் பிறந்த ஆண்டு மக்களே இந்த பாலம் வந்து கட்டி இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா தெரியும் மக்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது மக்களே. இந்த பாலத்தை பார்த்தேன்னா நான் பிறந்த ஆண்டிலே கட்டி இருக்கிறாங்க. மக்களே இந்த வந்துட்டோம் மக்களே. எல்லா பேரும் எங்களோட பயணிச்சவங்க மக்களே. பாத்தீங்கன்னா தெரியும், நாங்க இப்ப மேல போறோம். ஆனா நாங்க ரெடியா இங்க பாத்தீங்கன்னா இதால வந்தோம். இப்படி போனா இங்க டாய்லெட் இருக்குது. அதுக்கப்புறம் இங்க வந்தா இது ஆரம்பிச்சது எப்படி என்ன மாதிரி ஆரம்ப காலத்துல இந்த ரெயின் பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்க இந்த மக்கள் எல்லாம் இப்படிதான் வேலை செய்தாங்க. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு இது ஆரம்பிக்கப்பட்டது மக்களே. அதுக்கப்புறம் இது இப்படியெல்லாம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று மட்டும் இதை இது இதே மா நிலைமையில தான் இருந்து இது சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மட்டும் இதே நிலைமையில இருந்தது. அப்புறம் எப்படின்னா மக்கள் கொஞ்சம் குறைவாக ஆடு மாடுகளை கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இது பெரிய மக்களால் பெருசாக ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே கொண்டாடப்பட்டது. எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கொஞ்சம் புதுப்பிச்சுட்டாங்க. இந்த நான் காட்டினேனே அங்கே வளைவு, அந்த இடம் தான் இது. ரெண்டு போகிறது ஒன்று வருது ஒன்று போகுது, அதே காட்டியிருக்கிறாங்க. அப்படி இங்கே வந்தோன்னா ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் புதுப்பிக்கும் போது கட்டிட அமைப்புகள் எப்படி வேலைகள் எல்லாம் மிஷினரி மூலமாக வந்துட்டது. ஆரம்பத்தில் வந்து எல்லாரும் கையால் செய்தாங்க மக்களே. இதே இப்போ ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் மக்கள், எனக்கே ஷாக்கிங்காக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இது புதுப்பிச்சு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் ஃபுல் மிஷினரியால் கொண்டு வந்து புதுப்பிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த பாதை போட்டுட்டாங்க, இந்த எலக்ட்ரிக் இது கொண்டு வந்துட்டாங்க. இதே பஸ்ல நாங்கள் வந்திருந்தாங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் போட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் புதுசாக கட்டிட்டு பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து இதை வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க மக்களே. பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க தான் ஃபுல்லாக டிரைவராக.
இப்படியே வந்தா இதுல அலங்காரத்துக்காக ரெண்டு பொம்மை வச்சிருக்கிறாங்க மக்களே. என் பையன் இதை பார்த்து பயந்துட்டா, அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தி வச்சிருக்கிறோம். இதெல்லாம் போட்டோஸ் மக்களே. எல்லாம் இந்த போட்டோஸ் பாருங்க மக்களே, இவ்வளவு அழகான ஒரு போட்டோன்னு நினைக்கிறீங்க. இப்படி கிளிக் எடுக்கணும் மக்களே கண்டிப்பா. இங்க வந்து அந்த சும்மா ஸ்கூல் மூலம் அப்படி வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துக்கு கார்லயும் வருது மக்களே. ஆனா எங்களுக்கு கார்லான்னு ஃபுல்லா தெரியல, இது ஒரு புது அனுபவம் தானே, அதால ஓகேயா இருக்கும். இது இங்க வந்து வச்சிருக்கிறாங்க. காசு போட்டுட்டு நாம கோலா, இந்த ரெட் புல் ஐட்டம், தண்ணி, ஜூஸு, சொக்லாடு, சிப்ஸு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இது இப்படியே வெளியில வந்தா மக்களே சினோ எல்லாத்தையும் பாத்தீங்களா மக்களே? மரத்துல எப்படி சினோ கொட்டி இருந்துட்டு பாக்கல. இது செயற்கையா செய்யலை, இயற்கையாவே இப்படி சினோ எல்லாம் கொட்டி இருந்துட்டு. மேல வந்தீங்கன்னா இப்படி விளையாடுற இடம் எல்லாம் இருக்கு. நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டே இருந்தேன். எங்க பசங்க கணவர் எல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல, அவங்கள தான் பார்த்து போய்கிட்டு இருக்கிறேன். பார்க்கல இதெல்லாம் இங்க பாருங்க, சூரியனும் தெரியுது பாருங்க. இது சூரியன் எவ்வளவு பெருசா தெரியுதுன்னு பாருங்க. இது சந்திரன் இல்லை, இது சூரியன் எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் சினோவும் கொட்டுது. அதுக்கப்புறம் மேகமூட்டங்கள் மக்களே. நாங்க மேகமூட்டத்துக்குள்ளதான் இருக்கிறோம், அவ்வளவு உயரத்துல வந்திருக்கிறோம் மக்களே. நமக்கு போட்டிருக்காங்க என்னென்ன விளையாட்டு இருக்குன்னு. இதை பார்த்து தான் எங்கேயோ போனாங்க. பாப்போம், இப்படியே மேலே ஏறி பார்ப்போம். இதெல்லாம் ஹோட்டல் அப்படியே இருக்கலாம். ஆக்கள் வந்து தங்கி நிற்பாங்க போல இருக்குது. என் மேலே தான் எல்லாரும் போறாங்க, இவங்களும் மேலே தான் போயிருப்பாங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் காலால் சினோவை கொட்டினேன்னா அது சினோ சினோ சூ ஒன்றும் போடலை தானே, அது சொக்ஸ் எல்லாம் நினைச்சிட்டது. ஓகே, பிரச்சனை இல்லை, பெரிய குளிர் இல்லை, இருந்தாலும் எப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. இது ஒரு யூனிவர்சிட்டி மக்களே, பார்த்தீங்களா? இந்த மலையிலேயும் ஒரு யூனிவர்சிட்டி இங்கே இருக்கிறாங்க மக்களே பாருங்க. தேடி வந்தா எதுல உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு பாருங்க மக்களே, என்ன செய்யறாங்கன்னு நீங்களே பாருங்க. இந்த ரெண்டு பேரும் மூன்று பேரும் விளையாடுறாங்க, தெரியுதா?
இந்த பாத்தீங்களா மக்களே, எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னு. மொட்டாக்க பாருங்க, மொட்டாக்க மக்களை. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், காரால் கார்லயும் வருவாங்க போல இருக்கு. ஆனா எங்களுக்கு இது வந்து புது அனுபவமா இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை மக்களை, இப்படி ஒரு இடத்துக்கு நாங்க வருவோம்னு இன்னைக்கு நினைச்சு கூட பார்க்காம நடந்திருக்கு மக்களே. இதை நம்ம எதுவும் பிளான் பண்ணி செய்தா அது கண்டிப்பா நடக்காது. பிளானிங்கே இல்லாம செய்தா அது சிறப்பா இருக்கும் மக்களே, தரமான சம்பவமா இருக்கும் மக்களே. இங்க பாத்தீங்களா, இதுக்கு மேலே எப்படி கொட்டி இருக்கு. நான் உங்களுக்கு அதை எடுத்து காட்டுறேன் பாருங்க. எப்படி வந்துட்டு பாத்தீங்களா, ஐஸ் கட்டியே தூக்கிட்டு பெரிய மலையே தூக்கின மாதிரி தெரியுதா? கைதான் மக்களே விரைக்குது மக்களே. இதை தூக்கி இப்போ இதுலயே ஒன்று இருக்கு, இதை எப்படி தூக்கலாம்னு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இது உடைஞ்சு உடைஞ்சு தான் வருது மக்களே. ஆ, ஒரு கட்டி ஒன்று வந்துடுது. இப்போ இதை ஆக்களுக்கு எறிஞ்சு விடுவோம். கொஞ்சம் தெளிவாக தெரியுது மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு பிள்ளைங்க அப்பா அம்மா விளையாடிட்டு இருந்தாங்க. இவங்க எங்களோட தான் வந்தவங்க. அப்போ அந்த விளையாடுறதுக்கு சறுக்கிறதுக்கு அந்த போட் மாதிரி கொண்டு வந்து சறுக்கி விளையாடிட்டு இருக்காங்க. இது மலை மக்களே, மலை ஃபுல்லாக சினோ தான். உங்களுக்கு பார்த்தா தெரியும் மக்களே, மலை ஃபுல்லாக சினோ தான். I am very happy மக்களே.
நிலாத்தட்டில் உன்னை வைத்தேன்.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் மக்களே.
ஆறு.
இன்றைக்கு இந்த நாளில் வருவோம்னு நாங்கள் எதிரே பார்க்கல, எதிர்பார்க்காம நடந்த சம்பவம் உண்டு. எல்லா இடமும் ரொம்ப அழகா இருக்கு மக்களே. ஆனா கேமராவில் தெளிவா தெரியாது, ஏன்டா மேகமூட்டங்க வந்து மறைச்சிட்டு இருக்கிறதால எங்களுக்கே கொஞ்சம் கிளியர் இல்லாம தான் இருக்குது. இருந்தாலும் ஓகே, மேகமூட்டை கீழே இறங்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவாகுது, திருப்பி இறங்குது, மாறி மாறி நடந்தோண்டே இருக்குது. மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாங்கள் பனி மூட்டத்துக்கு தான் நிற்கிறோம் மக்களே. ஃபுல்லாக அப்படிதான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனா இங்கேயும் வீடெல்லாம் இருக்கு மக்களே, ஆட்கள் இருக்கிறாங்க தான் போல இருக்குது. நல்லா இருக்கு மக்களே இந்த இடத்துல இருக்கும்போது. இந்த பசங்க எல்லாம் விளையாடுறாங்க. உங்களுக்கு ஷூ பண்ணி காட்டுறேன் பாருங்க, தெரியுதா ரெண்டு பசங்க விளையாடுறது? இப்போ முடிஞ்சா கிட்ட போய் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் மக்களே.
இது ஒரு ரெஸ்டாரண்ட் மக்களே, சட் பிபி ரெஸ்டாரண்ட். இப்படி ஸ்னோலாம் கொட்டியிருக்கு பார்த்தீங்களா? ஸ்னோவை பார்த்தீங்களா? இங்கே ஸோ கல்லாக இருக்குது மக்களே, சரியான கல்லாக இருக்குது. என்ன பிரச்சனைண்டா, நாங்களும் அதுக்கேற்ற ஷூவை கொண்டு வரல, பிள்ளைகளுக்கும் can close எதுவும் கொண்டு வரல. நாங்கள் இங்கே வர்ற ஐடியாவில் இருந்திருந்தால் எல்லாம் ரெடியாக கொண்டு வந்திருப்பேன். நாங்கள் சும்மா பார்த்துட்டு வருவோம்னு தான் வந்தது. ஓகே பாப்பா சமாளிப்போம். உங்களுக்கு இப்போ நான் இதை வந்து கையால் எடுத்து காட்டவா மக்களே? இங்கே பாருங்க எப்படி வருதுன்னு. இதெல்லாம் விழுகுது மக்களே. இங்கே பார்த்தீங்களா, பயங்கரமாக குளிருது. மரத்துலேயே செய்திருக்கிறாங்க மக்களே ஒரு கதிரி ஒன்று. இந்த ஓப்பன் பண்ணினதுக்கான ஒரு அடையாளமாக இந்த கதிரையை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. பார்த்தா தெரியும். அப்படியே காட்டுறேன் நான் உங்களுக்கு இந்த ரங்குற பாதை, கட்டிடங்கள் எல்லாத்தையும் பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு. இது கட்டிடங்கள், இது நாங்கள் அந்த காட்டின லேக் இருக்குல்ல அந்த இது, அதுக்கப்புறம் இருக்கிற கட்டிடங்களை பாருங்க மக்களே, தெளிவாக தெரியுது மக்களே. இது நாங்கள் லேக்கில் காட்டின அந்த குட்டி தீவு இது தெரியுது. இது அப்படியே நாங்கள் வந்த பாதை தான் மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்க. அழகா இருக்குல்ல மக்களே. இப்படி சூம் பண்ணி காட்டினா, இப்படி சூமை குறைச்சி காட்டினா இந்த கட்டிடங்களை பாருங்க. இங்க பாருங்க, இப்ப அந்த மேகமூட்டம் எல்லாம் கொஞ்சம் கலைஞ்சு நமக்கு கிளியரா தெரியுது, புல்வெளியெல்லாம் தெரியுதா மக்களே? அந்த இடத்துலதான் இருந்துட்டு நாங்க இப்ப மேல வந்திருக்கிறோம். உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறபடியா இது கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா சரியான லாங்ல இருக்கு மக்களே. பாத்தீங்கன்னா தெரியும். இதுக்கு மேல எப்பவும் சூம் பண்ண முடியாதுன்னு சொல்லுது மக்களே. கட்டிடங்களை பாத்தீங்களா மக்களே, எவ்வளவு பெரிய பெரிய கட்டிடங்கள், எத்தனை பேர் குடியிருக்கிறாங்கன்னு பாருங்க மக்களே. இந்த இடத்துல மட்டும் இது ரோட்ல போற காரே நமக்கு தெரியுது மக்களே. அழகா இந்த சூமிங்ல பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும். இதுதான் நாங்க நின்ற லேக் மக்களே. ரொம்ப அழகா இருக்கு மக்களே. இயற்கை எழில் கொண்ட இந்த அழகை நீங்க பாருங்க மக்களே, பார்த்து கொண்டே வாங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க மக்களே. இந்த மரங்கள், பச்சை பசேல் என்ற மரங்கள், காடுகள். நாங்க இந்த இறங்கி போயிருக்கலாம் மக்களே. ஆனா சின்ன பிள்ளைகளை வச்சுக்கொண்டு கஷ்டம். அதால தான் நாங்கள் ரிட்டர்ன் டிக்கெட் எடுத்து போய் கொண்டிருக்கோம். ஓகே, இதுவும் ஒரு சுவாரஸ்யமா தான் இருக்கு மக்களே. இதுல இந்த வீடு தொடங்குது மக்களே. இது கண்டிப்பா வீடு தான். இந்த கார் எல்லாம் இருக்கு பாருங்க. ஒன்றுக்கு ரெண்டு கார் நிக்கிட்டு ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்க. வீடு ரொம்ப சுத்தமா இருக்கிறபடியா ஆட்கள் கண்டிப்பா இருக்கிறாங்க அங்க. ஓகே மக்களே, நாங்க கார் விட்ட இடம் மக்களே. நாங்க வந்து சேர்ந்துட்ட மக்களே. இனி வெளியில எல்லாம் இறக்கிட்டு இந்த காணொலியை தொடர்ற மக்களே. மக்களே, நாங்க ஒரு வழியா வந்து சேர்ந்துட்ட மக்களே. இனி பிள்ளை பசங்களை எல்லாம் இறக்கிட்டு வெளியில போயிட்டு இந்த காணொலியை தொடர்ற மக்களே.